அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. அதாவது இந்த arulvakku amma, இந்த arulvakku அம்மாவை பார்க்காத ஆட்களே கிடையாதுங்க. நான் எந்த இடத்துக்கு போனாலும் நான் வந்து ஆன்மீகவாதி, அருள்வாக்கு சொல்கிறேன், ஆலயத்தை வந்து நடத்துகிறேன், எல்லா விஷயங்களும் தெரிஞ்சு உலகத்தில் இருந்து அத்தனை நாட்டிலேருந்தும் நம்ம ஆலயத்துக்கு வராங்க, அத்தனை மாநிலத்துல இருந்தும் நம்ம ஆலயத்துக்கு வராங்க. பிரசித்தி பெற்ற ஆலயம் நம்ம ஆலயம்னா கூட என்ன இந்த அருள்வாக்கு சேனல் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் என்ன தெரியாத ஆளே இல்லை. அம்மா உங்கள் வீடியோவை பார்க்குறம்மா, நீங்கள் சொல்கிறத செய்கிறம்மா, இன்னைக்கு நான் நல்லா இருக்கிறம்மா, அரிய தகவல்மா, அற்புதமான ஒரு விஷயங்கள்மா, பிரமிப்பாக இருக்குது, உங்களை சந்திச்சதே பெருமை, இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய அனைத்து பேரையும் நான் சந்திக்கிறேன். எனக்கு சந்தோஷமா இருக்கு. காரணம் எதனாலன்னா இன்னைக்கு ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபரை வந்து நம்ம நெருங்கிட்டோம். இதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் தான். அதாவது இது இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து லட்சம் அளவுக்கு இது கண்டிப்பாக வரணும். இதுக்கெல்லாம் உங்கள் ஒத்துழைப்பு கண்டிப்பாக தேவை. காரணம் எதனாலன்னா பத்து குருமார்களுடைய அனுகிரகத்தை பெற்று ஒவ்வொருத்தருடைய தன்மைகளை உணர்ந்து அவங்க கொடுக்கக்கூடிய அற்புதமான பூஜை புனஸ்காரங்களும் அதனுடைய வழிபாட்டு முறைகளையும் உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இதை பயன்படுத்துகிற கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். காரணம் எதனாலன்னா வாய்க்கு வந்து பேசுறது இல்லை வாழ்க்கை. ஒரு ஆன்மீகவாதியினுடைய வார்த்தை அருள்வாக்கு அம்மான்றது சேனல், ஆனால் தெய்வ வாக்கு சித்தர்ன்றது என்னுடைய திருநாமம். என் வாய் திறந்து நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் கண்டிப்பாக பலிக்கும். ஏன்னா என் மனசும் சரி என் சிந்தனையும் சரி நீங்க நல்லா இருக்கணுன்ற எண்ணத்தை ஒத்தி தான் வாழக்கூடிய வாழ்க்கை என்னுடையது. அப்படிப்பட்ட வாழ்க்கையில என்னுடைய சிந்தனைகள் முழுக்க அத்தனை பேர் இல்லத்திலையும் இந்த சேனலினுடைய தகவல் போய் சேரணும். அதே நேரம் நீங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கணும். உங்ககிட்ட நான் பேச போறேன்னா அரிய பொக்கிஷங்களை தேடி எடுத்து தான் நான் பேசுவேனே கண்டி சாதாரணமாக கேமராவை வச்சுட்டு லைட்டை ஆன் பண்ண உடனே உடனே பேசுகிற பழக்கம் எனக்கு கிடையாது. காரணம் எதனாலன்னா அத்தனை பேருக்கும் நான் தாயாக உணர்கிறேன். அத்தனை பேரும் என் தா அதாவது வந்து என்னுடைய குழந்தைகள் நான் நினைக்கிறேன். அதனால தான் இத்தனை அபூர்வமான தகவல்களை நான் பயன்படுத்தி நான் வாழ்க்கையில முன்னுக்கு வந்த விஷயங்களை தான் உங்களுக்கு தரேன். ரொம்ப நன்றி. காரணம் எதனாலன்னா இன்னைக்கு ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபரை நம்ம பெற்றிருக்கிறதுக்கு அதுக்கடுத்து நீங்கள் செய்ய வேண்டியது நிறைய பேர்கிட்ட இந்த அபூர்வமான தகவல்கள் இந்த சேனல்ல இருந்து வருது, இதை பயன்படுத்தும் போது நிறைய ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்குதுன்றத நிறைய பேருக்கு சொல்லுங்க, நிறைய பேரை சப்ஸ்கிரைபர் பண்ண சொல்லுங்க. ஒவ்வொரு குடும்பமும் இதனால நல்லா இருக்கும். அதனுடைய புண்ணியா சக்திகள் உங்களை வந்து சேரும். இந்த அற்புதமான தருணத்துல உங்களை சந்திச்சு உங்ககிட்ட பேசுறத ஒரு பெரிய பாக்கியமா கருதுறேன். கண்டிப்பா எல்லோரும் ஆலயத்துக்கு வாங்க. நிறைய நான் சொன்ன மாதிரி ஒரு பத்து லட்சம் சப்ஸ்கிரைபரை நம்ம தொடக்கூடிய அந்த ஒரு தருணத்தை எதிர்பார்த்து நான் காத்துட்டு இருக்கேன். காரணம் எதனாலன்னா இதெல்லாம் நீங்க செய்வீங்கன்னு எனக்கு தெரியும். இந்த ஒரு அரிய சந்தர்ப்பத்துல உங்களை நான் பார்த்ததுக்கும் அதே நேரம் உங்ககிட்ட பேசினதுக்கும் சந்தோஷமான இந்த நிமிடங்கள் என் நினைவில் என்னென்னைக்கும் இருக்கும். ஜெய் சாய்ராம்.